HOPF முழுமையா போடணும்னா நீங்க அந்த லிஸ்ட் படி தான் போடணும். எங்க இருந்தாங்க ப்ரொபோசல் வாங்கி ப்ரொபோசலை கொடுத்து லிஸ்ட்டை வாங்கி அந்த லிஸ்ட்ல ஒருத்தரை செலக்ட் பண்ணி போட்டா தான் ஒரு முழுமையான HOP அப்படிங்கிற அர்த்தம். இல்லைன்னா இன்சார்ஜ் HOPF.
Sir, இப்போ இந்த இன்சார்ஜ் டிஜிபி போட்டிருக்கிறத வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் the court வராதா சார்? இது சரியா?
நீங்க பண்ணதுனால நிறைய ஆஃபீஸர்ஸ், சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆயிட்டாங்க. அவங்களுடைய ப்ரொமோஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் போச்சு. இந்த 2 இயர்ஸ் டென்யூர்னால நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய 2 இயர்ஸ் இருந்தால் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வர முடியாது. தலைமை காவல்துறை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அப்படின்னு போடுறாங்க. இது இந்த படைத்தலைவருங்கிற கான்செப்ட் எப்படி போட்டாங்க அப்படின்னு தெரியல. நம்ம வந்து காவல்துறை பொறுத்தவரை இது படை கிடையாது, ஒரு சேனையும் கிடையாது, இது வந்து ஒரு பணி. இந்த படைத்தலைவருங்கிற கான்செப்டை எடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்டேட் சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட், அதுக்கும் யூனியன் ஆஃப் இந்தியாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு மாநிலத்தினுடைய டிஜிபி அப்பாயிண்ட் பண்றதனுடைய உரிமை அந்த மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சருக்கு தான் உண்டு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு தான் முழு உரிமையும் இருக்கு.
இப்ப ஏன் சார் அவங்க 3 பேரை வந்து சிஎம் தேர்ந்தெடுக்காம விட்டாரு? அவர் ஏதாவது அவங்க ஏதாச்சும் அரசுக்கு எதிராக ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா? இல்ல எதனால சிஎம் அவங்கள தேர்ந்தெடுக்கல? ஏன்னா இருக்காங்கல்ல.
திருமதி சீமா அகர்வாலோ அல்லது சந்தீப் ராய் ரத்தோரோ ராஜீவ் குமாரோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா நிச்சயமா இந்த கேஸ் எடுப்பாங்க.
இது அவங்களுக்கான அந்த ஒரு சான்ஸ், ஒரு டிஜிபி ஆகணுங்கிறது ஒரு பெரிய எய்மா இருக்கும். அது இப்ப பறிக்கப்படுற மாதிரி இல்ல சார் இருக்கு.
ஸ்டேட் டிஜிபி அப்பாயின்ட் பண்ற பவர் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அப்புறம் என்ன இருக்கு? அப்புறம் சட்டம் ஒழுங்கை வந்து அவர் எப்படி நிலைநாட்ட முடியும்?
இப்போ நமக்கு வந்து ஃபயர் கமிஷனுங்கிறது தேவையா சார் தமிழ்நாட்டில்?
ஃபயர் கமிஷன் தேவைதான், பட்டு
10 நாள் இருந்தா கூட அவங்களால சீஃப் ஜஸ்டிஸா இருந்து போக முடியும். ஆனா டிஜிபிக்கு மட்டும் 2 வருஷம் வேணுங்கிற மாதிரி கோர்ட்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து ஏன் சார் யாரும் கேஸ் போடலையா சார்?
நான் தான் நினைச்சிட்டு இருக்கேன் போடலான்ட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம் நவீன்.
சார், இப்போ டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து ரிட்டையர் ஆக போறாங்க. ஃபேர்வெல் நடந்திருக்கு. நிறைய கேள்விகள் அதை சுத்தி இருக்கு சார். ஃபர்ஸ்ட் இந்த டிஜிபி அப்பாயின்மெண்ட் வந்து எப்படி சார் நடக்கும்?
ஒரு காலத்துல டிஜிபி அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது சீனியாரிட்டி படி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து டிசைட் பண்ணும். இப்போ 1991 பேட்ச்ல அவங்க எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா அதுல யார் சீனியரோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு சர்வீஸ் 6 மாசம் இருக்கலாம், 1 வருஷம் இருக்கலாம், அதை பத்திலாம் கவலை இல்லை. சீனியருக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுதான் ட்ரெடிஷன். அந்த ட்ரெடிஷன் எப்போ மாறிச்சு அப்படின்னு சொன்னா 7 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த நடைமுறை வந்து மாற்றப்பட்டது. 2006 பிரகாஷ் சிங் அப்படிங்கிற ஒரு டிஜிபி, அவர் யூபியில வந்து டிஜிபியா இருந்தார், பிஎஸ்எஃப்ல டைரக்டரா இருந்தார். ரிட்டையர் ஆன பின்னாடி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைல் பண்றார். இது மாதிரி போலீஸ் ரிஃபார்ம் கொண்டு வரணும், ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம் கொண்டு வரணும்னு சொல்லி.
அது சம்பந்தமா 2006லயே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் போர்டு இருக்கணும், போலீஸ் ஆக்ட் கொண்டு வரணும், எல்லாத்தையுமே வந்து ரெகுலேட் பண்ணணும், ரெக்ரூட்மெண்ட், ட்ரைனிங், அப்பாயின்மெண்ட் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்படியே படிப்படியாக வந்துட்டு இருந்தது. மறுபடியும் ஒரு ஸ்டேஜில் இதே பிரகாஷ் சிங் வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மறுபடியும் போடுறார். மினிமம் டென்யூர் ஆஃப் டிஜிபி வந்து 2 வருஷம் வேணும்னு சொல்றார். 6 மாசம் இருக்காங்க, 1 வருஷம் இருக்காங்க, அதனால அவங்க எந்த ரிஃபார்ம்ஸையும் கொண்டு வர முடியறதில்ல, ஒரு லீடர்ஷிப் கண்டினியூட்டி இல்லை, தொடர்ச்சியா ஒரு காவல்துறைக்கு ஒரு தலைமை இல்லாதனால அவங்களால சரிவர செயல்பட முடியவில்லை அப்படிங்கிற ஒரு பேசிஸ்ல அடிப்படையில் இவர் வந்து உச்ச நீதிமன்றத்தை அணுகி இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ல சொல்றார். அதன்படி உச்ச நீதிமன்றம் ஒரு சில வரைமுறைப்படி சீனியர் மோஸ்ட் டிஜிபிஸ் லிஸ்ட் அனுப்ப சொல்றாங்க. அதாவது யாரெல்லாம் டிஜிபியா இருக்காங்களோ எலிஜிபிள் லிஸ்ட் 30 வருஷம் யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களோ அவங்கெல்லாம் டிஜிபி ஆயிருவாங்க. அது மாதிரி ரெசிடியூவல் சர்வீஸ் 6 மாசம் இருக்கணும். அதாவது அவர் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் வந்து 6 மாசத்துக்குள்ள இருந்ததுன்னா அவர் எலிஜிபிலிட்டி இல்லை. இப்போ உதாரணமா இப்ப பேனல் வந்து ஜூன் மாசம் அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா டிஜிபி ஆக இருந்தாலும் எலிஜிபிள் கேண்டிடேட் யாருன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு மினிமம் 6 மாசம் சர்வீஸ் இருக்கணும். 6 மாசத்துக்கு பின்னாடி தான் அவர் ரிட்டையர் ஆகணும். சொல்லப்போனா சிம்பிளா 5 மாசத்துல இன்னைக்குல இருந்து இப்போ இன்னைக்கு லிஸ்ட் அனுப்புறோம், இந்த ஜூன் மாசத்துல இருந்து அப்பாயிண்ட் பண்றோம், அவர் நவம்பர்ல வந்து ரிட்டையர் ஆகிறாருன்னா அந்த ஆஃபீஸர் எலிஜிபிள் கிடையாது. இப்போ ஜனவரியில வந்து ரிட்டையர் ஆனாருன்னா அந்த ஆஃபீஸரும் டிஜிபி லிஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணலாம். இப்படியான லிஸ்ட் வந்து அனுப்புவாங்க. இது கிட்டத்தட்ட 18 பேர் 19 பேர் லிஸ்ட் எல்லாம் போகும். இந்த லிஸ்ட் வந்து டிஜிபி ஆஃபீஸ்ல இருந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹோமுக்கு போகும். ஸ்டேட் ஹோம் டிபார்ட்மெண்ட் போய் ஹோம் டிபார்ட்மெண்ட் வந்து யூபிஎஸ்க்கு அனுப்புவாங்க. அப்புறம் யூபிஎஸ்சியில் ஒரு கமிட்டி மீட்டிங் போடுவாங்க. சீஃப் செக்ரட்டரி, டிஜிபி, அங்கே இருக்கிற யூபிஎஸ்சி சேர்மன், அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம். அப்புறம் MHA, minister of home affairs வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் வருவார். அதில் ஃபைனலைஸ் பண்ணி டாப் 3 அந்த சீனியர்லேயே ஒரு 3 பேர்த்த ஒரு லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டேட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த 3 பேர்த்துல ஒருத்தரை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் டிஜிபி, அதாவது ஹெச்ஓபிஎஃப் அப்படின்னு சொல்றாங்க, ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ். எல்லாருமே டிஜிபிஸ் தான். அந்த டிஜிபிஸ்ல ஒருத்தர் வந்து ஹெச்ஓபிஎஃப். ஹெச்ஓபிஎஃப்னா என்ன? All DGPs are equal, HOPF is also equal to other DGPs. But என்ன சொல்லுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் அமாங் ஈக்குவல்ஸ். அப்போ டிஜிபிஸ் அப்படிங்கிறது ஈக்குவல் ரேங்க், அதுல ஃபர்ஸ்ட் அமாங் ஈக்குவல்ஸ் அப்படிங்கிறது ஹெச்ஓபிஎஃப். அது வந்து மாநில அரசனுடைய விருப்பம், அதனுடைய விருப்பப்படி அவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணலாம். இதுதான் வந்து ப்ரொசீஜர்.
ஸோ
இன்சார்ஜ் எல்லாம் போடக்கூடாதுன்னு அதில் சொல்லியிருக்காங்க. இதுல அந்த சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதலின்படி நோ இன்சார்ஜ் ஹெச்ஓபிஎஃப் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்து இதே ப்ரொவிஷன் இருந்துச்சு, 2 வருஷம் டென்யூர் போடலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்ல என்ன பண்ணாங்கன்னா யாராவது ஒரு அவங்களுக்கு பிடித்த டிஜிபி அப்பாயின்ட் பண்ண வேண்டியது 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் எல்லாம் இருந்தாங்க. இன்சார்ஜ் டிஜிபியா இருந்திருக்காங்க. இப்ப தமிழ்நாடு எடுத்துட்டீங்கன்னா நிறைய பேர் திரு ராமானுஜம் அவர்கள்லாம் இருந்திருக்காரு. அடுத்து டி.கே. ராஜேந்திரன் இருந்தாரு, அவரும் வந்து இன்சார்ஜ் ஹெச்ஓபிஎஃப் இருந்தாரு. அப்புறம் தான் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லுது நோ இன்சார்ஜ் ஹெச்ஓபிஎஃப் அப்படின்னு சொல்லி. இதுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல், அதனுடைய தீர்ப்பினுடைய சாராம்சம் டிஜிபி அப்பாயிண்ட் பண்றது சம்பந்தமாக. இப்படித்தான் இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இந்த சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதலின்படி நடந்திருக்கின்றது. கடந்த முறை கூட அதன்படி தான் நடந்துச்சு.
ஸோ இப்போ யூபிஎஸ்சிக்குன்னு தனியாக சேர்மன் இருக்காங்க, அதெல்லாம் நீங்க சொன்னீங்க. இப்போ 3 பேரை வந்து செலக்ட் பண்ணி அதுல இருந்து ஒருத்தரை வந்து டிஜிபி ஆக்குவாங்க. அப்போ முதல்வருக்கு தான், சிஎம் தான் வந்து டிஜிபி, ஹெச்ஓபிஎஃப் யாருங்கிறத செலக்ட் பண்ணுவாங்களா சார்?
சீஃப் மினிஸ்டர் தான் பண்ண முடியும், வேற யார் பண்ணுவாங்க?
ஓகே, சீஃப் மினிஸ்டர்
3 பேர் லிஸ்ட் அங்கே யூபிஎஸ்சில இருந்து கிளியரா இங்க வந்த பின்னாடி அந்த 3ல ஒரே ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க எடுக்கலாம், மூணாவது ஆறுலையும் எடுக்க முடியும். இதுதான் இதுவரையில இருந்துட்டு வர நடைமுறை. இந்த நடைமுறையை வந்து நிறைய மாநில அரசுகள் பின்பற்றவில்லை.
பின்பற்றது எதனால சார்?
பின்பற்றல, அவங்களுக்கு தேவையான டிஜிபி போட்டுட்டு இருந்தாங்க. உதாரணமா உத்தரப்பிரதேசில போட்டாங்க, இங்க ஆந்திரால கூட போட்டாங்க.
ம்.
ஜெகன் இருந்தார் இல்லையா முதலமைச்சர் சிஎம் அவர்.
எஸ்.
அப்ப வந்து ஒரு ஜூனியர் ஆபீசரை வந்து ஹெச்ஓபி இன்சார்ஜா போட்டாங்க.
ஓகே.
இப்ப பஞ்சாப் எடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து பஞ்சாப் கவர்மெண்ட் யாரை நினைச்சாங்களோ அவங்கள போட்டுட்டு பஞ்சாப் போலீஸ் ஆக்ட் ஒன்று ஸ்பெஷலா போட்டு அதை வந்து கவர்னருக்கு அனுப்பிச்சு கவர்னர் வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு. இன்னும் அங்கிருந்து பிரசிடென்ட் இருந்து வராதனால பஞ்சாப் கவர்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த டிஜிபி அப்பாயிண்ட் பண்றது எங்களுடைய உரிமை, மாநிலம் தான் பண்ணணும், இதுல யூபிஎஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கன்டென்ஷன். இப்படி பல்வேறு முன்னுதாரணங்கள் வந்து இருக்கு. இப்போ இந்தியாவிலேயே பல்வேறு மாநிலங்கள் ஏற்கனவே இன்சார்ஜ் டிஜிபியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தா கூட, போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கூட, யூபி போன்ற மிகப்பெரிய மாநிலங்கள் அங்கேயே வந்து இது நடைமுறையில இருக்கிறதுனால இப்ப நம்முடைய தமிழக அரசும் அதே நடைமுறையை பின்பற்றி இப்பொழுது பொறுப்பு ஹெச்ஓபிஎஃப் ஆக போடப்போகின்றார்கள் ஒரு அதிகாரியை.
Okay sir. Sir, இப்போ வெங்கட்ராமன் ஐபிஎஸ் அவர்களை வந்து இன்சார்ஜ் டிஜிபியா போட போறாங்கன்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்த லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி அந்த ப்ரொபோசலே டெல்லிக்கு அனுப்பல அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
டெல்லிக்கு ப்ரொபோசல் அனுப்பல.
ம்.
டெல்லிக்கு ப்ரொபோசல் வந்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பிச்சிருந்தா யூபிஎஸ்சி வந்து ஒரு கமிட்டி மீட்டிங்கை போட்டுட்டு இன்னும் அவங்க ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருப்பாங்க. நம்முடைய தமிழக அரசு வந்து நீங்க சொன்ன மாதிரி இன்சார்ஜ் ஹெச்ஓபிஎஃப் போட்டதா முடிவு செஞ்ச பின்னாடி இந்த ப்ரொபோசல் அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. அதனாலதான் அவங்க அனுப்பலன்னு நினைக்கிறேன். வெங்கட்ராமன் அவர்கள் தான் வந்து இன்சார்ஜ் போடப்படுறதா சொல்றாங்க. அபய் குமார் சிங் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த அபய் குமார் சிங்கை வந்து போடுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு கேட்டா அவருக்கு வந்து 6 மாசம் தான் சர்வீஸ் இருக்கு. அப்ப 6 மாசம் வரையிலும் அவர் இன்சார்ஜ் போட்டுட்டா மறுபடியும் இன்னொரு தடவை ஒரு ப்ரொபோசல் அனுப்பணும் அல்லது இன்சார்ஜ் போடணுங்கிற ஒரு நிலைமை வரும். அப்படிங்கிறதுனால ஒருவேளை வெங்கட்ராமனை வந்து அவர்கள் தேர்வு செய்திருக்கலாம். இப்போ யூபிஎஸ்சிக்கு லிஸ்ட் அனுப்பி திருப்ப யூபிஎஸ்சி வந்து நமக்கு வந்து ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருக்கோம்.
அப்படி வந்திருந்தா மொத்தம் அதுல 3 பேர் வந்திருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து திருமதி சீமா அகர்வால், ரெண்டாவது வந்து திரு ராஜீவ்குமார், மூணாவது சந்தீப் ராய் ரத்தோர். இந்த 3 பேர்த்துல யாரோ ஒருத்தர் தான் இங்க நம்முடைய சிஎம் செலக்ட் பண்ணணும். இந்த 3 பேர்த்தையுமே தேர்வு செய்ய வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கலாம். அதனாலதான் இன்சார்ஜ் டிஜிபியாக அதற்கு அடுத்து வருகின்ற இருக்கின்ற டிஜிபிக்களை ஒருத்தரை பொறுப்பு ஹெச்ஓபிஎஃப் போட போறாங்க.
அப்ப ரெகுலரா இருக்க போற டிஜிபி யார் சார் இருப்பாங்க? ஏன்னா இப்ப இன்சார்ஜா போட்டாங்கன்னா ரெகுலரா யார் சார் இருப்பாங்க?
அதான் ரெகுலர் டிஜிபி தான் இன்சார்ஜ் டிஜிபி தான் ரெகுலர் டிஜிபி.
ஓ, அவர் தான் ரெகுலர் DGP.
அவர் தான் ரெகுலர் டிஜிபி.
Okay sir.
இன்சார்ஜ்னா என்னது? ஜஸ்ட் ஒரு பேருக்கு தான் இன்சார்ஜ். பட் அவர் ஹெச்ஓபிஎஃப் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அந்த ஃபங்க்ஷன்ஸ், அவருடைய டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதெல்லாம் அவர் பண்ண போறார். ஹெச்ஓபிஎஃப் முழுமையா போடணும்னா நீங்க அந்த லிஸ்ட் படி தான் போடணும். எங்க இருந்தாங்க ப்ரொபோசல் வாங்கி ப்ரொபோசலை கொடுத்து லிஸ்ட்டை வாங்கி அந்த லிஸ்ட்ல ஒருத்தரை செலக்ட் பண்ணி போட்டா தான் ஒரு முழுமையான ஹெச்ஓபி அப்படிங்கிற அர்த்தம். இல்லைன்னா incharge HOPF.
Okay sir.
C, என்னைய பொறுத்தளவுல ஹெச்ஓபிஎஃப் அல்லது principal director general of police, இந்த ஹெச்ஓபிஎஃப் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம ஆல் இண்டியா சர்வீஸ் மேனுவல் இதுல எல்லாம் கிடையாது. பட் நம்ம வச்சுக்கிட்டு தான் Ministry of Home Affairs they will be appointed as head of police force as per the direction of the Supreme Court அப்படின்னு சொல்லி போட்டதுனால ஹெச்ஓபிஎஃப்னு போட்டுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தலைமை காவல்துறை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அப்படின்னு போடுறாங்க. இது இந்த படைத்தலைவருங்கிற கான்செப்ட் எப்படி போட்டாங்க அப்படின்னு தெரியல. நம்ம வந்து காவல்துறையை பொறுத்தவரை இது படை கிடையாது, ஒரு சேனையும் கிடையாது, இது வந்து ஒரு பணி. காவல்துறை பணித்தலைவர்னு போட்டால் கூட நல்லா இருக்கும். இந்த படைத்தலைவருங்கிற கான்செப்டையே எடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த படைத்தலைவர்னு போடுறப்ப சாதாரணமாக நம்முடைய காவலர்களாக என்ன நினைப்பாங்க, ஓ நம்ம பெரிய ஒரு படையை சேர்ந்திருக்கிறோம், அப்போ பொதுமக்கள் எல்லாமே எதிரிகள்னு சொல்லி சின்ன குற்றம் செஞ்சாலும் அவனை அடிப்பாங்க. அந்த ஒரு உணர்வு வரும். பேருக்கு தகுந்த மாதிரி தானே
Yes sir.
எல்லாமே என்ன வரும். ஓ நம்ம படை பணி அப்படின்னு சொன்னா ஓ நம்ம மக்களுக்காக பணி செய்வதற்காக இருக்கிற எண்ணம் வரும்.
Yes
அதனால நிச்சயமா இந்த படைத்தலைவர்ங்கிறதை எடுத்துட்டு பணித்தலைவர்னு போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
சார். இப்போ இந்த இன்சார்ஜ் டிஜிபி போட்டிருக்கிறத வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் the court வராதா சார்? இது சரியா?
சி, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் எப்போ வரும்னு சொன்னீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாடு அரசு மட்டும் முதல் முறையா அதை வந்து செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர் மட்டும்தான் போக முடியும் கோர்ட்டுக்கு. ஏன்னா கடந்த மாதம் வந்து ஒரு நபர் வந்து பிஏஎல் போட்டார், இது மாதிரி Supreme Court violations, Supreme Court டைரக்ஷன்ஸ்க்கு எதிராக, அதனுடைய வழிகாட்டுதலுக்கு எல்லாம் எதிராக ஒரு டிஜிபி போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒருத்தர் போனார். அதை அப்படியே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. உனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, அஃபெக்டட் பார்ட்டி வந்தா நான் வந்து கேட்கறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த யூபிஎஸ்சி அனுப்புற ப்ரொபோசல் இருந்து போடலாமா, இன்சார்ஜ் ஹெச்ஓபி போடலாமா அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா சார்.
சி, அடிப்படையில அவர் மிஸ்டர் பிரகாஷ் சிங் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த மினிமம் டென்யூர் 2 இயர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணதே என்னை பொறுத்தவரை தப்பான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நான் பிரகாஷ் சிங் அவர்களை வந்து நேஷனல் போலீஸ் அகாடமி ஹைதராபாத்தில் பார்க்குறப்ப அவர்கிட்ட கேட்டேன், சார் நீங்கள் பண்ணதுனால நிறைய ஆஃபீஸர்ஸ், சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆயிட்டாங்க, அவங்களுடைய ப்ரொமோஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் போச்சு. இந்த 2 இயர்ஸ் டென்யூர்னால நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய 2 இயர்ஸ் இருந்தால் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வர முடியாது. நீங்கள் என்ன சொல்றீங்க, பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த 2 இயர்ஸ் டென்யூர் வேணும்னு சொல்றீங்க. 2 இயர்ஸ் டென்யூர் போட்டால் தான் அவங்க வந்து மோர் லாயல் டு the கவர்மெண்ட்டாக இருப்பாங்க. சீனியாரிட்டி படி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இருக்கவர்களும் அவங்க தான் டிஜிபி நடைமுறை அப்படிங்கிறதுனால அவங்க சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு நடப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரலாம். உங்களுடைய அடிப்படை எண்ணம் கரெக்டு. ஆனால் போலீஸ்க்கு மட்டும் நீங்கள் 2 இயர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது சரியில்லை. தலைமைச் செயலாளருக்கெல்லாம் வந்து டென்யூர் கிடையாது, 6 மாதம் ஒரு தலைமைச் செயலாளர் இருக்காரு.
ம்
அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் எடுத்துட்டீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்து 10 நாள் கூட வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவா இருந்துட்டு போறாரு. 1 மந்த், 4 மாசம், 3 மாசம்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏன் வந்து நம்ம டென்யூர் ஃபிக்ஸ் பண்ணல? இந்தியாவில் இருக்கிற எந்த துறைக்குமே வந்து ஒரு மினிமம் டென்யூர் ஃபிக்ஸ் பண்ணாதப்போ நீங்க ஏன் வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு டிஜிபிக்கு வந்து 2 வருஷம் நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்க? ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து லா அண்ட் ஆர்டர்னுடைய பொறுப்பு அவங்களுக்கு தான். It's state subject அப்படின்னு சொல்லுவாங்க. லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது ஸ்டேட் சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட். அதுக்கும் யூனியன் ஆஃப் இந்தியாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு மாநிலத்தினுடைய டிஜிபி அப்பாயிண்ட் பண்றதனுடைய உரிமை அந்த மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சருக்கு தான் உண்டு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு தான் முழு உரிமையும் இருக்கு டிஜிபி அப்பாயிண்ட் பண்றதுக்கு. இதுல வந்து யூபிஎஸ்சி வந்து இன்டர்ஃபேர் பண்றதோ அல்லது யூபிஎஸ்சி லிஸ்ட் அனுப்புறதோ மினிமம் டென்யூர் ஃபிக்ஸ் பண்றதோ தப்பு. ஏன்னா நீங்க 6 மாசம் சர்வீஸ் இருக்கவங்களுக்கு ஒரு டிஜிபி HOPF இந்த சுப்ரீம் கோர்ட் படி நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவருக்கு 1.5 வருஷம் எக்ஸ்டென்ஷன் ஆகி போயிருது. அப்ப அன்னெசரியா கீழே இருக்கிற ஆபீசர் சீனியர்லாம் பாதிக்கப்படுகிறார்கள்.
ம்
இதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியாது. அவர் மிஸ்டர் பிரகாஷ் சிங் ஏதோ போனாரு, அவர் எதுக்கு போனாருன்னு தெரியல. அவர் வந்து ஒரு சீனியர், இப்ப வயசு அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 89 வயசு ஆகுது. அவர் இப்ப கூட ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுற மாதிரி தகவல். அது எப்படின்னா, இந்த வழி முதல்ல சொன்னாங்க இல்லையா சுப்ரீம் கோர்ட் அந்த வழிகாட்டுதல், அதெல்லாம் விட்டுட்டு இப்ப டிஜிபி அப்பாயின்ட் பண்றதுக்கு வந்து சீஃப் மினிஸ்டர், அப்போசிஷன் லீடர், அப்புறம் ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ், இந்த 3 பேர் சேர்ந்த ஒரு குழு வந்து ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி டிஜிபியை வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சரிப்படாது. சீஃப் மினிஸ்டரோட ப்ரீரோகேட்டிவ், அவருடைய உரிமை, முன்னுரிமை தான், அவருடைய உரிமை தான் இது வந்து அப்பாயிண்ட் பண்றது டிஜிபியை. வேற யாரும் வந்து இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. சட்டம் ஒழுங்கு அவர் பொறுப்பு, அவர் யாரை போடுறாரோ அவர் தான் வந்து இருக்கணும், அவ்வளவுதான் என்னை பொறுத்தவரை. இது வந்து தப்பா சரியா இந்த நடைமுறை அப்படிங்கிறது வந்து ஏன்னு தெரியல. ஏன் வந்து 3 பேர் இருக்கிற லிஸ்ட்ல விட்டுட்டு வேற ஒருத்தர் இன்சார்ஜ் போடுறாங்க அப்படிங்கிறது மற்ற மாநிலங்களை பார்த்து ஃபாலோ பண்றாங்க. இதுல வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு போட ஆரம்பிச்சாங்கன்னா யூபிக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், அவங்களும் கண்டெம்ட்.
ஏபிக்கும் கொடுக்கணும், மத்திய பிரதேசத்துக்கும் கொடுக்கணும், பஞ்சாப் கவர்மெண்ட்டுக்கும் கொடுக்கணும். ஏன் குஜராத்ல கூட ஹெச்ஓபிஎஃப்க்கு 3 மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிறதா சொல்றாங்க. எக்ஸ்டென்ஷன் கொடுக்கவே கூடாது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய வழிகாட்டுதலின்படி நோ எக்ஸ்டென்ஷன் ஃபார் HOPF. அதையும் மீறி கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
அப்படி கொடுக்குறப்ப இந்தியாவில் இருக்கிற பாதி மாநிலங்கள் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு தான் உள்ளாகும் இந்த டிஜிபி அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா. அதனால அது போறதுக்கான சான்ஸ் இல்லை. அது போனாலும் எல்லாத்துக்குமே நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி மறுபடியும் ஒரு கமிட்டியை போட்டு என்ன பண்றதுன்ட்டு ஸ்ட்ராங்கா ஒரு பாயிண்ட் தாங்க. லா அண்ட் ஆர்டர் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட் தான். அதனால சிஎம்க்கு தான் உரிமை கொடுக்கணும், வேற யூபிஎஸ்சி இன்வால்வ் ஆகக்கூடாது. சுப்ரீம் கோர்ட் ரூலிங் ஏற்கனவே கொடுத்ததை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயத்துல சீனியாரிட்டி படி போறதுதான் better.
Okay sir. Sir, இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு 3 அதிகாரிகளுடைய பெயர் சொன்னீங்க. அவங்க தான் வந்து இருக்காங்க, டிஜிபி லிஸ்ட்ல இருக்காங்க. அவங்க இல்லாம வெங்கட்ராமன் ஐபிஎஸ் அவர்களை இன்சார்ஜா போட்டிருக்காங்க, போட போறதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு சார். இப்ப ஏன் சார் அவங்க 3 பேரை வந்து சிஎம் தேர்ந்தெடுக்காம விட்டாரு? அவர் ஏதாவது அவங்க ஏதாச்சும் அரசுக்கு எதிராக ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா? இல்ல எதனால சிஎம் அவங்கள தேர்ந்தெடுக்கல? ஏன்னா இருக்காங்கல்ல,
சீஃப் மினிஸ்டர் நினைச்சிருக்கலாம், இந்த 3 பேருடைய ஈக்குவேஷன் நமக்கு ஈக்குவேஷன் சரியில்லை, அதனால வேற யாராவது போடலாம்னு நினைச்சிருப்பாரு.
பட் அவங்க தானே சீனியாரிட்டியா இருக்காங்க.
நீங்க யூபிஎஸ்சி சுப்ரீம் கோர்ட்டினுடைய வழிகாட்டுதல்படி பாத்தீங்கன்னா இந்த 3 பேருக்குள்ள தான் போடணும்.
ம்.
இந்த 3 பேருமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறப்போ நீங்க இன்சார்ஜ் தான் போடணும்.
ம்.
அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இதுல என்னன்னா, இவங்களுடைய இப்போ இன்சார்ஜ் போட்டதுனால இப்போ சீனியாரிட்டி போகுது. திருமதி சீமா அகர்வால் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு 7 மாசத்துல ரிட்டையர் ஆயிருவாங்க நினைக்கிறேன், நெக்ஸ்ட் இயர் ரிட்டையர் ஆகிறாங்க. அப்படி ரிட்டையர் ஆகிறப்போ அவங்களுடைய சான்ஸ் HOPF chance போயிடும்.
ம்.
இப்போ சப்போஸ் வந்து திருமதி சீமா அகர்வாலோ அல்லது சந்தீப் ராய் ரத்தோரோ ராஜீவ் குமாரோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா நிச்சயமா இந்த கேஸ் எடுப்பாங்க. ஏன்னா அஃபெக்டட் பார்ட்டின்னு போகலாம், அவங்க போக முடியும்.
ம்.
ஆனா நடைமுறையில நிச்சயமா இவங்க போக போறது கிடையாது.
இது அவங்களுக்கான அந்த ஒரு ஒரு சான்ஸ், ஒரு டிஜிபி ஆகணுங்கிறது ஒரு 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 பெரிய எய்மா இருக்கும் அதிகாரிகள் எல்லாத்துக்கும். அது இப்ப பறிக்கப்படுற மாதிரி இல்ல சார் இருக்கு அது.
ஒவ்வொரு ஐபிஎஸ் அதிகாரியினுடைய கனவும் தான் வந்து ஒரு டிஜிபி, மாநிலத்தினுடைய டிஜிபி ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
It is natural, quite natural.
Okay.
அப்படி இருக்கிறப்போ இவங்களுக்கு வாய்ப்பு போயிருக்கும் அப்படிங்கிறது அவங்க பொறுத்தளவுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. நிச்சயமா மனசுல இருக்கலாம் சீனியாரிட்டி. ஏற்கனவே இந்த பிரகாஷ் சிங் கேஸ்னால வந்த சுப்ரீம் கோர்ட் ரூலிங்னாலேயே நிறைய அதிகாரிகள் அதிருப்தியில இருக்கிறாங்க.
ம்.
நிறைய வாய்ப்புகள் சீனியருக்கு போயிருக்கு. ஜூனியரே வந்து 2 வருஷம் உட்காந்துருப்பாரு. கரெக்டாக 7 மாசம் சர்வீஸ் உள்ளவர் வந்து 2 வருஷம் போட்டிங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு எக்ஸ்டென்ஷன் 1.5 வருஷம் கிடைச்ச மாதிரி.
ம்.
அப்புறம் போலீஸ்ல வந்து அப்பக் ஸ்கேல்னு சொல்லுவாங்க, அது ஒரே ஒரு ஆளுக்கு தான் இருக்கு HOPFக்கு. ஆனா நீங்க ஐஏஎஸ் எடுத்துட்டீங்கன்னா சீஃப் செக்ரட்டரி ரேங்க்ல உள்ள எல்லாருமே அப்பக் ஸ்கேல். அவங்களுக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் அதிகமாக இருக்கும், சேலரி கிடைக்கும், ப்ரிவிலேஜ் இருக்கு. அதனால எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் சர்வீஸ் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ற சர்வீஸா தான் இருக்கு ஆரம்பத்துல இருந்து.
ம்.
போலீஸ் வந்து ஒரு ரெண்டு பக்கத்துலையும் மத்தளத்தில் அடி வாங்குற மாதிரி போலீஸ் வந்து மக்கள்கிட்டையும் அடி வாங்குவாங்க, அரசியல்வாதிட்டையும் அடி வாங்கிட்டு இருப்பாங்க. அதனால உண்மையிலேயே வந்து போலீஸ் வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு சர்வீஸாக இருந்தால் கூட நடைமுறையில வந்து வெளியே பார்த்தா ஏதோ காக்கி சட்டை போட்டுட்டு கம்பீரமா கையில லத்தியை வச்சுட்டு துப்பாக்கி வச்சுட்டு போற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள், பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அவர்களை வந்து வெறுக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்களே ஒழிய அரசியல்வாதிகளும் வெறுப்பார்கள், மக்களும் வெறுப்பார்கள். அதற்கு காரணம் என்னன்னா, எதிர்கட்சியா இருக்கிறப்போ இதே போலீஸ் வந்து எதிர்கட்சியை அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த கட்சி ஆளுங்கட்சியா வர்றப்ப அடுத்த கட்சிக்கு போவாங்க. அதனால இரண்டு கட்சிகளுமே, ஆட்சியில் அமர்கின்ற எல்லா கட்சிகளுமே போலீஸை வெறுக்கும், அவர்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். அவ்வளவுதான்.
புரிஞ்சுக்க முடியுது சார். ஏன் சார் எல்லா டிஜிபிக்கும் வந்து சிஎம் கூட ஈக்குவேஷன் இருக்காதா சார்?
கண்டிப்பா இருக்கும் ஈக்குவேஷன். ஒரு டிஜிபி வந்து ஒரு சிஎம் எல்லாம் எடுத்துட்டு எல்லாம் இருக்க முடியாது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இவங்க 3 பேர் பத்தி ரிப்போர்ட் யாராவது அனுப்பிச்சிருக்கலாம். அந்த ரிப்போர்ட்டை வந்து திருப்ப திருப்ப ஒன்ன சொல்றப்போ அதை வந்து மற்றவங்க நம்பக்கூடிய ஒரு நிலைமை வரும். அது பேர் தான் கோயபெலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் உலக போறப்ப கோயபெல்ஸ் இது மாதிரி ஜெர்மனி இந்த நாட்டை கைப்பற்றியது, ஜெர்மனி இவ்வளவு ஏரியாவை பிடித்து விட்டார்கள், இங்க கொண்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லா சேனலையும் ஒரு நேரட்டிவ் செட் பண்றது, நேரட்டிவை செட் பண்ணி மக்கள் மத்தியில கொடுத்து அதை உண்மையை நம்ப வைக்கிறது. அது மாதிரி அரசியல்லையும் நடக்கும், அதிகாரிகள் வட்டத்திலையும் நடக்கும். திருப்ப திருப்ப போயிட்டு ஒரு ஆபீசர்ஸ் வந்து இவர் இப்படித்தான் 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 அப்படின்னு சொல்றப்போ அது எங்கிருந்து வர்றாங்க, எங்கிருந்து சொல்றாங்க அப்படிங்கிறப்போ நம்ம ஏற்கனவே பிஸியா இருப்போம். அந்த சமயத்துல இவங்க சொல்றப்போ ஓகே நான் உங்களை நம்புறேன், நீங்க சொல்றீங்க, திருப்ப திருப்ப சொல்றீங்க, அப்போ வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரைட் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம போயிடுவோம். இதுதான் நடைமுறை. இதை வந்து என்ன சொல்றது அப்படின்னு தெரியல.
சார் இப்போ நீங்க சொன்னீங்க சீஃப் ஜஸ்டிஸ்க்கு கூட இப்போ ஒரு 10 நாள் இருந்தா கூட அவங்களால சீஃப் ஜஸ்டிஸா இருந்து போக முடியும். ஆனா டிஜிபிக்கு மட்டும் 2 வருஷம் வேணுங்கிற மாதிரி கோர்ட்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து ஏன் சார் நீ யாரும் கேஸ் போடலையா சார்?
அதை நம்ம தான் போடணும் இனிமேல். நான் தான் நினைச்சிட்டு இருக்கேன் போடலான்ட்டு.
ஓகே.
இந்த மாதிரி வந்து போலீஸை மட்டும் ஏன் டிஸ்கிரிமினேட் பண்றீங்க, ஏன் சீஃப் ஜஸ்டிஸ் கொண்டு வாங்க, மற்ற ஐஏஎஸ் கொண்டு வாங்க, ஒன்லி ஸ்டேட் போலீஸ் அல்லது சிபிஐ டைரக்டர் இவங்களுக்கெல்லாம் டென்யூர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அது ஓகே, அது ஒரு கமிட்டி.
ம்.
டெல்லி போலீஸ் கமிஷனர் இருக்காரு, அவருக்கெல்லாம் டென்யூரை ஃபிக்ஸ் பண்றது இல்லை. எதுக்கு ஸ்டேட் இதுக்கு மட்டும் பண்ணணும்? ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல அந்த ஃபெடரலிசம் அந்த கான்செப்டே போயிருதே.
ம்.
ஒரு ஸ்டேட் டிஜிபி அப்பாயின்ட் பண்ற பவர் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அப்புறம் என்ன இருக்கு? அப்புறம் சட்டம் ஒழுங்கை வந்து அவர் எப்படி நிலைநாட்ட முடியும்? தனக்கு வேண்டிய டிஜிபியை போட்டால் தானே அவர் சொல்ல முடியும், நான் போட்ட டிஜிபி சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு அப்படின்ட்டு.
Yes sir. Yes sir. So இப்போது சங்கர் ஜிவால் சார் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. ஸோ அவங்கள பற்றின விஷயங்கள் பகிர்ந்துக்கோங்க சார்.
சங்கர் ஜிவால் வந்து ஒரு நல்ல ஆஃபீஸர், எங்களோட ட்ரைனிங் எடுத்தவர் தான். 44th RRன்னு சொல்லுவோம், அந்த 44th batch of IPS நாங்கள் எல்லாமே. அவர் 90 பேட்ச், ஆனால் எங்களோட ட்ரைனிங் எடுத்தவர். அவர் வெரி குட் ஆஃபீஸர். அவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா விளம்பர பிரியர் கிடையாது. தன்னுடைய வேலைகள் வந்து வெளியவே தெரியாத மாதிரி நல்ல வேலை பண்ணக்கூடியவர், குட் ஆஃபீஸர். அவர் அப்படியே என்ன சொல்லுவாங்கன்னா போலீஸில் அவர் மாதிரி தான் இருக்கணும். லோ ப்ரொஃபைல், ஹை திங்கிங், இருக்கிற இடமே தெரியாமல் நல்ல வேலைகள் செஞ்சுட்டு போகணும். சோசியல் மீடியாலேயோ அல்லது பத்திரிகையிலையோ இதெல்லாம் வராமல் தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல அதிகாரி.
Okay sir. Sir இப்போ சங்கர் ஜிவால் அவர்கள் பத்தி சொன்னீங்க. இப்போ அவரை வந்து ஃபயர் கமிஷனுடைய சேர்மனா வந்து போட்டிருக்காங்க. ஆனா இப்போ நமக்கு வந்து ஃபயர் கமிஷனுங்கிறது தேவையா சார் தமிழ்நாட்டில்?
ஃபயர் கமிஷன் தலைவராக போட்டதுக்கு வாழ்த்துக்கள், நல்ல விஷயம்தான். ஃபயர் கமிஷன் தேவை தான். பட்டு எது முன்னுரிமைன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஃபயர் கமிஷன்ங்கிறது முன்னுரிமையில முன்னாடி வராது. இப்ப நமக்கு தமிழ்நாட்டிற்கு தேவை அக்ரிகல்ச்சரல் கமிஷன், வேளாண்மை ஆணையம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். அக்ரிகல்ச்சர் கமிட்டின்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. மினிஸ்டர் தலைமையில வச்சுட்டு 2 IAS officer, secretary agriculture, APC எல்லாம் போட்டு அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. அந்த கமிட்டியெல்லாம் ஆகாது. இதே மாதிரி ஒரு 2 வருஷம் டைம் கொடுக்கணும். அக்ரிகல்ச்சரல் கமிஷன், அதுக்கு வந்து லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் போட்டு பல நாடுகள்லாம் போய் பார்த்துட்டு வந்து எப்படி நம்ம விவசாயத்தை முன்னேற்றுவது. விவசாயிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உங்களுக்கெல்லாம் தெரியாது, போய் பார்த்தா தான் தெரியும். நானும் அடிப்படையில் ஒரு விவசாயி தான். விவசாயம் செய்யவே முடியாது. Labour shortage, input, pesticides, fertilisers, seeds இருக்கிறதுலே ப்ராப்ளம் வந்து லேபர் ப்ராப்ளம் அதிகம். விளைபொருளுக்கு சரியான விலை கிடையாது, ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இல்லை. ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, பட் ஒண்ணுமே இல்லை. டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆனால் அவங்களால பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்களோட தனிப்பட்ட முறையில் கேட்டீங்கன்னா புலம்பல் தான் இருக்கும். ஆனால் வெளியே வந்து அவங்க சொல்றப்போ ஒரு பாசிட்டிவ் பிக்சர் தான் கொடுக்க முடியும். ஆனால் நடைமுறையில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அக்ரிகல்ச்சர் கமிஷன் முக்கியம். ரெண்டாவது கமிஷன் வந்து எம்ப்ளாய்மெண்ட் கமிஷன். இளைஞர்களுக்கு எப்படியெல்லாம் வேலை வாய்ப்பு தமிழகத்துல கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கமிஷனை போட்டு அனலைஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணணும். அடுத்து வந்து இண்டஸ்ட்ரியல் கமிஷன். இந்த எம்ப்ளாய்மெண்ட் கமிஷன், இண்டஸ்ட்ரியல் கமிஷன் அப்படிங்கிறது ரெண்டுமே இன்டர்லிங்க்ட். இண்டஸ்ட்ரியல் குரோத் இருந்துச்சுன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். இதுதான் நமக்கு முன்னுரிமை. ஃபயர் கமிஷன் போடட்டும், போலீஸ் கமிஷன் இருக்கு, அது மாதிரி ஃபயர் கமிஷன் வர்றதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் நமக்கு இப்பொழுது தேவை agriculture commission, employment commission and industrial commission.
Super sir. எது அத்தியாவசியமோ அதுல இருந்து நீங்க.
முன்னுரிமை வேணும், போடலாம்.
எஸ்
10 இருந்துச்சுன்னா அந்த 10ல எது ப்ரையாரிட்டி, அதான் முன்னுரிமை.
yes sir. Sir இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னீங்க சங்கர் ஜிவால் சார் வந்து அவர் வேலை பார்க்கறதே வெளியில தெரியாது, ஆனா அவர் வேலை வந்து பயங்கரமா பார்ப்பாரு, விளம்பரம் தன்னை பண்ணிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து டிஜிபியா இருக்கிறப்பவும் சொன்னாரு, யாரும் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வந்து நீங்க சோசியல் மீடியால அப்பியரன்ஸ் ஆகுறது, இந்த ரீல்ஸ் பண்றது, இதெல்லாம் வந்து நீங்க தவிர்த்துடணும், யூனிஃபார்ம் போட்டு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாரு. அதை இப்போ ஆனா இருக்கிற நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து யூனிஃபார்மோடயே வந்து அவங்க சினிமா பாடல்களுக்கு ரீல்ஸ் பண்றது இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சார். இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? நீங்க இருக்கிறப்போ இதெல்லாம்
நான் என்ன வேண்டுகோள் விடுக்கிறேன்னா, தயவு செய்து நம்ம சர்வீஸில் இருக்கிறப்போ அவர் கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, டிஜிபியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அதிகாரியும் சமூக ஊடகங்களில் வரவே கூடாது. தன்னுடைய ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாவாகட்டும், தேவையே இல்லை. நமக்கு நேரமே பத்தாது, நம்முடைய வேலையை செய்வதற்கே நேரம் பத்தலை. இதில் நம்ம வீடியோ எடுத்துட்டு அதில் அப்லோட் பண்ணுறதுல அது என்ன யூஸ் இருக்குது? தன்னை விளம்பரப்படுத்துறதுனால மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரி அர்த்தம் கிடையாது. ஆனால் ஒரு பெர்செப்ஷன், இமேஜை கிரியேட் பண்ணலாம், ஃபாலோவிங்கை கிரியேட் பண்ணலாம், மற்றவர்கள் ஆஹா ஓஹோ இவர் அப்படின்னு சொல்ற மாதிரி பண்ணலாம். அதில் வந்து ஒரு டெம்பரரி ப்ளஷர் தான், அதில் மகிழ்ச்சி தான் கிடைக்கும். We are more than the following. The as an individual I am more than the following of mine அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு ஒரு 5 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் அந்த 5 மில்லியன் ஃபாலோவர் விட I am the only following, I am better than 5 million அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். சர்வீஸ் இருந்து வெளியே வந்துட்டு நீங்கள் சோசியல் மீடியா இப்போ நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. சர்வீஸில் இருக்கிறப்ப நேரமே பத்தல, எப்பாவது 1-2 போடுங்க. நீங்கள் உட்காந்துட்டு என்ன பண்ணுறேன், என்ன சாப்பிட்றேன், பைக்கில் போகிறது, யூனிஃபார்ம் போட்டுட்டு துப்பாக்கி வச்சுட்டு நடக்கிறது, பிடிக்கிறது, இதெல்லாமே வந்து போடக்கூடாது. இது போட்டால் பணி பாதிக்கப்படுகிறது. அவர் சங்கர் ஜிவால் அவர்கள் நல்ல ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காரு. அதை ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல.
சார், அப்புறம் ஃபேர்வெல் பரேட்ல வந்து கமிஷனர் அருண் அவர்கள் பேசுறப்போ சொல்லியிருக்காரு, ஆட்சி மாற்றத்தின் காரணமாக சங்கர் ஜிவால் சார் வந்து ஒரு 9 வருஷம் சாதாரண பதவிக்கு அனுப்பப்பட்டதாக. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, அது உண்மைதான். அவர் வந்து சத்தியமங்கலம் STFல இருந்தாரு, அதற்கு பின்னாடி ஆவின்ல இருந்தாரு. அவர் மட்டுமல்ல, இதெல்லாம் வந்து சாதாரணம். முதல்ல வந்து அலெக்சாண்டர் அவர்கள் வந்து மண்டபத்துக்கு அனுப்பப்பட்டார். அதன் பிறகு ஜாஃபர் சேட், அப்புறம் பாதிக்கப்பட்ட இன்னொரு நபர்ல வந்து ஜாங்கீர் அவர்கள். ஏன் இப்போ நான் கூட வந்து 10 வருஷம் இது போன்ற பதவியில் தான் இருந்தேன், ஆவின்ல இருந்தேன். அதிகமாக ஆவின்ல இருந்த அதிகாரி நான் தான். இது எல்லாமே வந்து கோயபெலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய விளைவு, ஃபால்ஸ் நெரட்டிவை கொண்டு போய் சொல்றது. இதெல்லாம் யார் சொல்றது அப்படின்னா நம்மை சுற்றியுள்ளவர்கள் தான். அரசியல்வாதிகளுக்கு என்ன தெரியும், ஆட்சியாளர்களுக்கு அவ்வளவு தெரியாது. சுற்றியுள்ள அதிகாரிகள் சொல்வதன் காரணமாக மாற்றப்படுகிறது. வந்து ஒரு ஹிஸ்டரி சைக்கிள், அது ரிப்பீட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் பெருசாவே எடுத்துக்கூடாது. நான் வந்து 10 வருஷம் சைட் லைன் போஸ்ட்ல இருந்தேன் அப்படிங்கிறத பத்தி கவலையே படல. நான் இந்த அரசால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று சொன்னால் they don't deserve me. இதனால் பாதிக்கப்படுவது யாருன்னா நான் கிடையாது. எனக்கு சேலரி வரும். பாதிக்கப்படுவது இவருடைய பணி மக்களுக்கு தேவைப்படாத நிலையில் மக்களுக்கு இழப்பு, அந்த ஆட்சிக்கு இழப்பு என்ற நோக்கில் தான் ஒருவரும் இருக்க வேண்டும். யாருமே சோர்ந்து விடக்கூடாது. சைட்லைன் போஸ்ட், எனக்கு இந்த போஸ்ட் கிடைக்கல, கமிஷனர் போஸ்ட் கிடைக்கல, லா அண்ட் ஆர்டர் கிடைக்கல, இன்டெலிஜென்ஸ் கிடைக்கல, கவலையே படாதீர்கள். எல்லாம் ஒண்ணுதான். Ultimately one should be happy. அது வந்து ஹாப்பினஸ் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் இருக்கணும். அது நம்முடைய மைண்ட் செட்.
சார், அப்புறம் எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட் பர்சனலாக என்னன்னா, டிஜிபி ரிட்டையர்ட் ஆகுறாங்கல்ல சார், அப்போ வந்து ஒன்று நடக்குது சார், காருக்குள்ள அவங்கள உட்கார வச்சுட்டு ரோப் வச்சு அந்த காரை வந்து இழுத்துட்டு வர்றாங்க. அது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? அது எதனால சார் அது பண்றாங்க அந்த சடங்கு?
அது ஒரு ட்ரெடிஷன் முதல்ல பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஆர்ம்டு போலீஸ், இந்த பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் பண்ணி ஆர்மியில பண்ணது போட்டு இழுத்துட்டு வர்றது.
அது ஒரு கம்ராட்ரி அப்படிங்கிறதுக்காக. அது தேவையில்லாத விஷயம். அது வந்து என்னை பொறுத்தவரை நடைமுறையில் அது தேவையில்லை. அது எந்த மேனுவல்லையும் சொல்லலை இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்ட்டு. குவைட்டா ரிட்டையர் ஆகிட்டு குவைட்டா வீட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான் அமைதியா.
அதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லை அந்த
அந்த மாதிரிலாம் இழுக்கிறதுலாம் வந்து உடன்பாடு கிடையாது.
Okay sir. இந்த HOPF அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங்னால ஒரு தாக்கம், பெரிய தாக்கம் வந்து ஏற்படுமா தமிழகத்துக்கு?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு HOPF அப்படிங்கிறது ஒரு டீம் ஒர்க். ஒரு ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸை பொறுத்தவரை ADGP admin, ADGP headquarters, ADGP law and order, intelligence chief, ADGP technical service, ADGP welfare, economic offences wing, CBCID, அவ்வளோதான். இந்த விங் வந்து அவர் கீழே இருக்கும். இவங்க வந்து மீட்டிங்கை போடுவார், கோஆர்டினேட் பண்ணுவார், அவருடைய கைடன்ஸை கொடுப்பார், அவ்வளோதான். இதில் வந்து அவருக்கு வந்து 24 மணி நேரமே பத்தாது ஒரு டிஜிபிக்கு. பண்றது எல்லாமே இவங்க தான். இவங்கெல்லாம் வந்து ஸ்டாஃப் ஆஃபீஸ்னு பேருமே. முக்கியமாக 3 பேர் தான் ஸ்டாஃப் ஆஃபீஸர்ஸ் சொல்லலாம். ADG admin, ADG headquarters, ADG law and order. இது 3 தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக ஹெட் குவார்ட்டர்ஸும் அட்மின் பார்த்துருவாங்க. சட்டம் ஒழுங்கு பொறுத்தல ஏடிஜி லா அண்ட் ஆர்டர். மற்ற ஸ்பெஷல் விங்ஸ் இருக்குது, எல்லாமே இவர் கீழே வரும். அப்பப்போ கூப்பிட்டு வாரத்துக்கு கூட ரிவ்யூ பண்ண வேண்டியது, ரிவ்யூ பண்ணி கேஸ் என்ன பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இதுல தாக்கம் அப்படிங்கிறது எல்லா டிஜிபி இதை தான் பண்ண போறாங்க. எப்படி தாக்கம் வரும்னா, ஒரு கம்பீட்டன்ட் HOPF இருந்தாருன்னா அவர் வந்து என்ன நடக்குது, எது ரியாலிட்டி, வெறும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாங்களா அல்லது ஃபீல்ட் லெவல்ல ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி ரிவ்யூ பண்ணி அது ரியல் ரிவ்யூவா இருக்கும். அப்படி பண்றதுதான் உண்மையான லீடர்ஷிப். எஃபெக்டிவ் HOPF இருந்தாருன்னா நிச்சயமாக அட்மினிஸ்ட்ரேஷன் எஃபெக்டிவா இருக்கும், லா அண்ட் ஆர்டரும் எஃபெக்டிவா இருக்கும். அதுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், டெடிகேட்டடா இருக்கணும், கமிட்டடா இருக்கணும். இந்த சோசியல் மீடியாலாம் போய் டிஜிபி பண்ணிட்டு இருந்தாருன்னா அவர் வேலையை பார்க்க முடியாது.
ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.